Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து ஒரு லட்டு தான் பார்க்க போகிறோம். பூந்தி லட்டு. எண்ணெயில் பொரிக்க வேண்டியதில்லை, தோசைக்கல் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக லட்டு வந்து ஒரு 10-15 நிமிஷம் இருந்தாவே போதும், சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துர்லாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது அந்த நேரத்தில் கூட நமக்கு டக்குன்னு ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துர்லாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனே கிளிக் பண்ணிவிடுங்க. இது என்னுடைய அன்பான ரிக்வெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஒரு கப் கடலை மாவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் எந்த மாவில் கடலை எந்த கப்பில் வந்து மாவு எடுத்தனோ அதே கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் கலந்து இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. மாவை கலந்துட்டு இந்த மாதிரி ஸ்பூனில் இப்படி பண்ணும்போது ஒரு கோடு போடும்போது அப்படியே இருக்கணும். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும், சரியாக இருக்கும். பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தேன். இதில் ஒரு அரை பங்குக்கு கொஞ்சம் அதிகமாக மட்டும் தண்ணி சேர்த்து கலந்துருக்கேன். இப்போ அது போதும், சரியாக இருக்குது. பாருங்கள், மாவோட பக்குவம் வந்து இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ தோசை தவாவை சூடுபடுத்திட்டு இந்த மாதிரி மாவை ஊற்றிக்கலாம். தோசை தவா வந்து நல்லா சுட வேண்டிய அவசியம் இல்லை, லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. மெலிசாக பரப்ப வேண்டாம். இந்த தோசை வந்து நல்லா கொஞ்சம் நல்லா மொத்தமாக இருக்கிற மாதிரியே ஊற்றிக்கோங்க. லேசாக பரப்பி மட்டும் விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ இது மேலே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்து வர டைமில் நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 7 நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா நல்லா மாவு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ திருப்பி போட்டுட்டு திரும்பவும் திருப்பி போட்டுட்டு ஒரு 7 நிமிஷம் அது மேலேயும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த லட்டு செய்கிறதுக்கு நம்ம சேர்க்க போகிற இந்த ஆயில் வந்து இந்த 2 ஸ்பூன் மட்டும்தான். நல்லா ஓரங்கள்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. இது மேலேயும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு 7 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயோ அல்லது மீடியம் ஃப்ளேம்லேயோ மாற்றி மாற்றி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தோசையை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிடலாம்.
மிக்ஸி ஜாருக்கு எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு நம்ம வந்து பல்ஸ் மோட்லேயே வச்சுட்டு நம்ம ஒரு 2-3 சுற்று விட்டோம்னாவே நமக்கு நல்லா பூந்தி மாதிரி நல்லா அரைஞ்சி வந்துடும். நம்ம பல்ஸ் மோடில் வச்சு மட்டும்தான் இதை வந்து அரைக்கணும். பாருங்கள், நல்லா ஒரு பூந்தி வந்து பூந்தி போல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது சர்க்கரை நல்லா ஒரு கொதி வரட்டும். சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சிட்டு ஒரு கொதி வரட்டும். இதில் வந்து ஒரு கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து நான் எல்லோ கலர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் ரெட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை நல்லா முழுமையாக கரைஞ்சிட்டு கையில் நல்லா ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணும். அது வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா தொட்டு பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா பிசு பிசுன்னு இருக்கிறது. ஸோ அந்தளவுக்கு மட்டும் பிசு பிசுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அடித்து வச்சுருக்க பூந்தியை வந்து இது நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்குது. இந்த டைமில் நம்ம அடித்து வச்சுருக்க பூந்தியை வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் இந்த சூட்டுலேயே நம்ம நல்லா கலந்து விடுவோம். அப்போ அந்த பூந்தி வந்து நல்லா சீக்கிரமாக இழுத்துரும். அந்த பாகெல்லாம் வந்து நல்லா இழுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இதில் நமக்கு அதிக எண்ணெயே தேவைப்படாது. அதே நேரத்தில் நம்ம ஈஸியாக ரொம்ப ஈஸி, எண்ணெயும் தேவைப்படாது. இந்த மாதிரி இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் ஈஸியாக விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் ஈஸியாக செஞ்சு அதிக ஆயில் கொடுக்காம நம்ம கொடுத்த மாதிரி ஒரு திருப்தியாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட சூடு வந்து ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். கொஞ்சமாக கையில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு எண்ணெய் தேய்க்கலைனாலும் இது வந்து கையில் ஒட்டாது. ஸோ ஒரு வாசனைக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு அழகாக நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு, ஜூஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ பொரிக்காமல், எண்ணெயில் பொரிக்காமலே பூந்தி லட்டு வந்து ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னுடைய அன்பான request. Okay friends, thank you for வாட்சிங்.